அனைவருக்கும் வணக்கம். திருவிழா காலங்கள் தொடங்கிடுச்சுனாவே தொலைக்காட்சியில் எந்த பக்கம் திரும்பினாலும் விளம்பரங்களை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியும். நகைக்கடை விளம்பரம், துணிக்கடை விளம்பரம், செல்போன் கடை விளம்பரம், இப்படி எண்ணற்ற விளம்பரங்களை பார்த்து பழகிய நமது கண்கள் அதே திருவிழா காலங்களில் அரசியல் கட்சிகளும் சில விளம்பரங்கள் செய்யும். அதில் முதன்மையாக போட்டி போட்டு விளம்பரம் செய்யக்கூடிய ஒரு கட்சி எதுனா திராவிட முன்னேற்ற கழகம். இஸ்லாமிய பண்டிகை அப்படின்னா ரம்ஜான், மிலாடி நபி, பக்ரீத் இது போன்ற விழாக்கள் வரும்பொழுதெல்லாம் பள்ளிவாசலில் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு ஆற தழுவி கட்டி அணைத்து தலால குல்லா வச்சு நோம்பு கஞ்சியை குடிக்கிற மாதிரி புகைப்படம் போட்டு அந்த மக்களுடைய வாக்குகள் எல்லாம் வாங்கிடுறது. அதே போல் கிறிஸ்தவ மக்களுடைய பண்டிகை காலம் வரும் பொழுது கிறிஸ்தவ கல்லூரியில் போய் பேசுறது, கிறிஸ்தவ விழா எடுக்கிறது, ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வது, கலந்து கொண்டு பாதிரியாரோட அருகில நின்று கொண்டு நாங்கள் எல்லாம் கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாப்பார்னா நிற்கிறோம்னு சொல்லி அந்த மக்களுடைய வாக்குகள் எல்லாம் அறுவடை செய்வது. சிலர் கேட்பாங்க, அறிவுஜீவி போல நீங்கள் திருமுருக பெருவிழா எடுக்கலையான்னு. திருமுருக பெருவிழா எடுத்தது தமிழருடைய இறை என்பதனால, எங்களுடைய முன்னோர் எங்களுடைய அடையாளம் என்பதனால நாங்கள் திருமுருக பெருவிழா எடுத்தோமே ஒழிய ஆரியத்தின் பார்வையில் இந்து மத கடவுளாக கற்பிக்கக்கூடிய முருகனாக நாங்கள் அவர்களுக்கு விழா எடுக்கல. தமிழர்கள் என்ற அடிப்படையில், தமிழருடைய இறை என்பதன் அடிப்படையில் தான் முருகனுக்கு வந்து நம்ம விழா எடுத்தது. அதுபோல ராவணன்ல தொடங்கி இன்னும் பல முன்னவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி விழாக்கள் எடுத்து இருக்கிறது. இந்த முறை 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழா வருது என்பதற்காக ஒவ்வொரு கல்லூரியிலையும் போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல பேச்சுகளை பேசிட்டு வர்றாரு. அதுல நம்மளை ரொம்ப கவர்ந்து இழுத்த ஒரு பேச்சு எது அப்படின்னா, நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் எனக்கு கிறிஸ்தவ மதம்ங்கிறது ரொம்ப பிடிக்கும், நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன்னு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதோடு நின்றுதாலும் கூட பரவாயில்ல, கூடுதலாக ஒரு கருத்து சொல்றாங்க. நீங்க என்னை இஸ்லாம்னு நினைச்சா நான் இஸ்லாம், நீங்க என்னை கிறிஸ்தவன் நினைச்சா நான் கிறிஸ்தவன், நீங்க என்னை இந்துன்னு நினைச்சீங்கன்னா நானும் இந்து, நான் அனைவருக்கும் பொதுவானவன் என்று ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறாங்க. அப்பதான் நமக்கு ஒரு புதிய விதமான புரிதலே உருவானது. திராவிடம் பேசக்கூடிய திருவாளர்கள், ஆரியத்தை எதிர்க்கக்கூடிய திருவாளர்கள், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று முற்போக்குத்தனம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிற்போக்காளர்கள் எப்படி மதம் சார்ந்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும் என்று 2024 பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு திமுக போட்ட நாடகம் என்பது சன் டிவியோ, ஜெயா டிவியோ, ராஜ் டிவியோ, விஜய் டிவியோ எல்லா தொலைக்காட்சியில் வரக்கூடிய நாடகமும் தோற்று ஓடிவிடும். அப்படிப்பட்ட நாடகம் போட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட நாடகத்தை போட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் ஆரிய சக்தியை வரவிட மாட்டோம், பாஜகவை நாங்கள் வரவிட மாட்டோம், இந்துத்துவ கொள்கையை காலூன்ற விட மாட்டோம் என்று பேசிய இந்த திராவிட கூட்டம் இன்னைக்கு திராவிடத்தின் இளவரசராக இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி ஸ்டாலின், நீங்கள் என்னை இந்துன்னு நினைச்சீங்கன்னா நான் இந்து என்று சொல்றாருன்னா அவர் ஆரியத்தை ஏற்றுக்கொள்கிறாரா? சனாதனத்தை ஏற்றுக்கொள்கிறாரா? போன வருடம் எல்லாம் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசிய ஐயா உதயநிதி அவர்கள் சனாதனத்தின் போர்வாள் என்று சுயத்தம்பட்டம் அடித்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டி திமுகவினர் இன்று வரை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் என்னன்னா, நீங்கள் என்னை இந்துன்னு நினைச்சீங்கன்னா நான் இந்து அப்படின்னு சொல்றீங்களே. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னபோது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்துத்துவ அமைப்புகளும் இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துத்துவ அமைப்புகளுமே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய விதத்துல எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன் அப்படின்னா சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டாரு. எதுல சனாதனம் இருக்கு? இந்துங்கிற மதத்துல சனாதனம் இருக்கிறது. அந்த இந்து மதம் எதுல இருக்குது? ஆரிய கோட்பாட்டுல இருக்குது. அப்ப அந்த ஆரியத்தை முழுமையாக உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த இந்து என்கிற மதத்துல சனாதனம் இருக்கிறது, பிறப்பினடியில் பேதம் கற்பிக்கப்படுகிறது. அதை எதிர்க்கக்கூடிய சித்தாந்தம் தான் திராவிடம். அந்த திராவிடத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், அந்த திராவிடத்தை பாதுகாத்து நாம் ஆரியத்தை விரட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய திராவிட திருவாளர்கள் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் என்னை இந்து என்று நினைத்தால் நான் இந்து என்று எப்படி சொல்லலாம்? இதை யாரு கேள்வி கேட்பா? ஐயா சுபவீர பாண்டியன் கேள்வி கேட்பாங்களா? இல்ல திராவிட திருவாளர்கள் கேள்வி கேட்பாங்களா? இல்ல கி வீரமணி அவர்கள் கேள்வி கேட்பாங்களா? இல்ல periyar அவருடைய ஆன்மா கேள்வி கேட்குமா? இல்ல கலைஞர் அவருடைய ஆன்மா கேள்வி கேட்குமா? அண்ணாவுடைய ஆன்மா கேள்வி கேட்குமா? இன்னைக்கு திராவிட மாடல் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேள்வி கேட்பாங்களா? யார் கேள்வி கேட்பா? அண்ணன் சீமான் அவர்கள் பழையதற்கு நீங்க வந்து திரும்ப வேண்டும் என்று சொல்லும் பொழுது பல உதாரணங்களை மேற்கோள் காட்டுறாங்க. எப்படி நம்ம வந்து சர்க்கரையை விட்டுட்டு கருப்பட்டிக்கு நம்ம திரும்புகிறோமோ, எப்படி நம்ம பாலித்தீன் பையை விட்டுட்டு துணிப்பைக்கு திரும்புகிறோமோ, அதுபோல நாம் இந்து என்கிற மத அடையாளத்தில் இருந்து வெளிவந்து நம்மளுடைய தாய் வழிபாடாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சைவ மதத்திற்கு நம்ம வந்து திருமணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும் பொழுது அண்ணன் சீமான் அவர்களை எல்லா ஊடகங்களும் எல்லா திராவிட கூட்டமும் எல்லாருமே வசைபாடினார்கள், விமர்சனம் வைத்தாங்க, தாய் மதம் திருமணம் சொல்லிட்டாங்கன்னு. குறிப்பா அமீர்னு ஒருத்தவர் இருக்கிறார். அவர் வந்து எப்படின்னா எப்பப்பெல்லாம் திமுகவிற்கு ஆபத்து வருகிறதோ அப்பப்பெல்லாம் வெளியில வருவார். அந்த அமீர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாய் மதம் திரும்புன்னு சொல்லிட்டாரு, இவர் பாரதிய ஜனதா கட்சியோட கைக்கூலி, RSS இவர் பின்னாடி இருக்கிறது, சமீப காலமாக சீமான் அவருடைய செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லி எல்லாரும் பேசினாங்க. எவ்வளவு பேர் இஸ்லாமிய மக்களெல்லாம் தூண்டி விட்டு தாய் மதம் திரும்புங்கன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? அப்ப பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் ஒண்ணுதானேன்னு சொல்லி பேசாத பேச்சு கிடையாது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னை இந்துன்னு நினைச்சீங்கன்னா நான் எனக்கு இந்து அப்படின்னு. இப்ப யார் உண்மையிலே RSS கைக்கூலி, யார் இந்துத்துவாவுடைய கைக்கூலி, யார் பாஜகவுடைய கைக்கூலின்னு வெளிப்படையா நீங்களே சொல்லுங்க. சரி, இந்துன்னு சொல்லிட்டா அவர் வந்து RSS கைக்கூலியாப்பா அப்படின்னா திராவிடம் அப்படிதானே சொல்லுது. திராவிடத்திற்கு எதிரில் நிற்கக்கூடிய யாரா இருந்தாலும் திராவிடமும் ஆரியமும் போலி என்று சொல்லும்போது அவர்கள் வந்து ஆரியத்திற்கு கைகூலின்னு சொல்ற நீங்க, திராவிடம் பேசக்கூடிய நீங்களே ஆரியத்தினுடைய அடையாளத்தை உங்களுடைய அடையாளமாக சொல்லும்போது நீங்கள் தானே ஆரியத்தினுடைய கைகூலியாக வருவீங்க, வேற யாரு வருவா? ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னதுல நமக்கு ஒன்றும் பெரிய அதிர்ச்சியெல்லாம் கிடையாது. ஏன்னா இது காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு கருத்து உருவாக்கம் தான். ஐயா karunanidhi அவர்கள் வந்து இந்து என்றால் திருடன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அது பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. அப்போ அவரை வந்து எப்படி விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்து என்றால் உள்ளங்களை திருடக்கூடிய திருடன் என்று நான் சொன்னேன். எப்படி நம்ம உணவகங்கள்ல தோசை ஊற்றி வச்சிருக்கும் போது அப்படி வேகமாக அப்படி திருப்பி போடுவாங்க, அதை விட வேகமாக ஐயா karunanidhi திருப்பி போட்டார். சரி, அவர் தான் திருப்பி போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களாவது அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாருன்னு பார்த்தா அவர் அதுக்கும் மேலே என்ன பண்ணிட்டாரு, 90% இந்துக்கள் எங்களுடைய கட்சியில தான் இருக்கிறாங்க, நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது அப்படின்னு அவர் அதுக்கு மேல பெரிய பிளேட்டா திருப்பி போட்டார். சரி, அவர் தான் அப்படின்னு பார்த்தா அவருடைய வழிவந்த தவப்புதல்வன் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீங்கள் கிறிஸ்தவன் நினைச்சா நான் கிறிஸ்தவன், நீங்கள் இஸ்லாம் நினைச்சா நான் இஸ்லாம், நீங்க இந்து நினைச்சா நான் இந்து அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப பலருக்கும் ஒரு கேள்வி வரலாம், எப்ப அவர் 3 மதத்தையும் குறிப்பிட்டு தானே சொன்னாரு, இந்து மதத்தை மட்டுமா சொன்னாரு, அப்ப ஏன் பிற 2 மதங்களுக்கு நீங்க சொல்லலாம் அப்படின்னு? கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிப்பதோ சனாதனம் என்கிற ஒரு கோட்பாட்டையோ அவங்க வலியுறுத்தலை. அங்கு அனைவரும் சமம் என்கிறத போதிக்கிறது. ஆனால் இந்து மதம் என்பது அப்படி கிடையாது, அது திராவிட சித்தாந்தத்திற்கு நேரெதிராக உள்ளது அப்படின்னு திராவிட திருவாளர்கள் தான் பரப்புரை செய்கிறாங்க. சரி, இன்னொரு முக்கியமான விடயத்தை பத்தி பேசுவோமா? ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர். அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் பதவியேற்பு பிரமாணம் செய்யும் பொழுது நான் எந்த மதம் சார்ந்தும் இயங்க மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்தவர். அப்படிப்பட்ட ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன் என்று வாதத்தை முன்வைக்கலாம்? எப்படி முன்வைக்க முடியும்? சரி, மதம் தன்னுடைய அடையாளம் என்று எப்படிங்க ஒரு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அடையாளப்படுத்த முடியும்? நான் ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் சரி, அது எப்படியோ வழக்கம் போல நீங்க பொய் சொல்றீங்க, உருட்டுறீங்க, தமிழ்நாட்டை ஏமாத்துறீங்க, தமிழர் அல்லாதோர் பிழைப்பதற்காக மீண்டும் மீண்டும் அந்த சொற்களை பயன்படுத்துறீங்கன்னு நாங்கள் கடும் கோபத்துடனாவது கடந்து போயிருக்க முடியும். ஆனா நீங்கள் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று நீங்க எப்படி சொல்ல முடியும்? நீங்க தமிழன் என்று சொல்லணும், இல்ல திராவிடன் என்று சொல்லணும், இல்ல இந்தியன் என்று கூட சொல்லிட்டு போங்களே. அது எப்படி நீங்கள் வந்து ஒரு மதத்தின் அடிப்படையில் என்னை வந்து நான் பெருமையாக உணர்கிறேன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அப்ப நீங்களே என்ன பண்றீங்க? ஒரு மதம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டுல திமுக தன்னை காட்டிக் கொள்வதற்கான அவசியம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு, வேற ஒன்றும் கிடையாது. காணொலியோட தொடக்கத்துல நம்ம சொன்னது மாதிரி வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த திராவிட கூட்டம் தொடர்ந்து இது போன்ற திருட்டு வேலைகளில் ஈடுபடுவதும், இது போன்ற தன் கொள்கைக்கு எதிராக பேசி மக்களின் மனங்களை மாற்றி வாக்குகளை அறுவடை செய்வது, தேர்தல் சமயத்தில் மீண்டும் நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், நாங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, நாங்கள் பெரியாருடைய பேரன்கள் என்று எல்லாம் பேசுவது. ஆனால் ஒவ்வொரு பண்டிகை காலம் வரும்பொழுதும் விளம்பரப்படுத்தி அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை மட்டும் அறுவடை செய்து வருவது. என்னை கேட்டால் திமுக வந்து வருகின்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ இல்லை இஸ்லாமிய அமைப்புகளோ இவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு பதிலாக அர்ஜுன் சம்பத்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் இந்து மக்கள் கட்சின்னு ஒன்று நடத்துறாரு, அந்த கட்சியோடு நீங்கள் வந்து கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், இல்லை RSS அமைப்போடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், இல்லை சங் பரிவார் அமைப்புகள் நிறையா இருக்குது அவர்களோடு நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், இல்லை 1999 ரைட் பர்சன் ராங் பார்ட்டி குறைந்தபட்ச செயல் திட்டம் இதன் அடிப்படையில் நாங்கள் பாஜகவோடு 5 ஆண்டு காலம் கூட்டணி வைத்துக் கொண்டோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுபோல பாஜகவோடு கூட நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம். கிட்டத்தட்ட அப்படித்தான் திமுகவுடைய கட்சி இன்னைக்கு இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் இவர்களுடைய அதிகாரம் என்பது ஆரியத்திற்கு அடிபணிந்து போகிறது, இந்து மதத்தின் சனாதனத்திற்கு அடிபணிந்து போகிறது. அதனால இவர்கள் ஆரியத்தினுடைய கைக்கூலியாகத்தான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது, இந்து சமய அறநிலைத்துறை என்பதை தமிழர் சமய அறநிலைத்துறையாக மாற்றி எழுதுங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களை நீங்கள் மீட்டெடுத்து அங்கு தமிழ் ஓதுவார்களே கொடுங்க, தமிழ் மொழிக்கு முன்னுரிமை கொடுங்க, சமஸ்கிருதத்தை தவிர்த்து விடுங்க அப்படின்னு. ஆனால் அன்னை தமிழில் அர்ச்சனை என்று சொன்ன இவர்கள் அதை முழுமையாக செயல்படுத்தவும் கிடையாது. மீண்டும் அங்கு சமஸ்கிருதம் தான் ஒழிக்கப்படுகிறது, அங்கு பிராமண ஓதுவார்கள் தான் இருக்கப்படுறாங்க, அப்ப தமிழ் ஓதுவார்கள் அங்கே நியமிக்கப்படலை. இப்படி எண்ணற்ற சிக்கல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா அது இந்து சமய அறநிலைத்துறையாக இருக்கிறது, ஆரியத்தின் கைகூலியாக இருக்கிறது திராவிடம். அதனால இந்த சிக்கல்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது.
அப்ப என்ன வெளிப்படையா தெரிகிறது? இங்கு இவர்கள் திராவிடம் என்கிற முகமூடியை போட்டுக்கொண்டு இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு தன்னால் இயன்ற வரைக்கும் விளம்பரத்தை படுத்தி புகைப்படத்தை போட்டு தேர்தல் சமயங்களில் பூச்சாண்டி, பாஜக பூச்சாண்டி காட்டி மக்களை ஏமாற்றுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சொல்கிறது, தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் கிடையாது, தமிழர்கள் நாங்கள் இஸ்லாமிய மதத்தையோ கிறிஸ்தவ மதத்தையோ நாங்கள் ஏற்று இருக்கிறோமே தவிர அது எங்களுடைய அடையாளம் கிடையாது. நாங்கள் பிறப்பால் தமிழர்கள், எங்கள் மொழி தமிழ், எங்கள் இனம் தமிழினம், நாங்கள் பெருமைக்குரிய தமிழர்கள் என்று நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, இனமும் மொழியும் மாறிக்கொள்ள முடியாதது. அப்படி இருக்கும் பொழுது மதம் நம்முடைய அடையாளம் கிடையாது. நம்முடைய அடையாளம் என்பது மொழியும் இனமும் தானே தவிர மதம் ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை இஸ்லாமிய தலைவர்கள், இஸ்லாமிய மக்களுக்காக போராடிய காயிதே மில்லத் அவர்களும் பழனி பாபா அவர்களும் எண்ணற்ற பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு வந்த பல போதகர்களும் தமிழ் மீது கொண்ட பற்றும் தமிழருடைய பண்பாட்டின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை தமிழ் பெயராக மாற்றிக்கொண்டார்கள். தன்னையே தமிழ் மாணவன் என்று கூட எழுதி வைத்துவிட்டு உயிர் நீத்து போனார்கள். அவர்களையெல்லாம் கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தான் ஒரு கிறிஸ்தவன் என்றும் தான் ஒரு இஸ்லாமியன் என்றும் தான் ஒரு இந்து என்றும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டது என்றால் திராவிட சித்தாந்தம் செத்து போய்விட்டது. சமீபத்தில் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் மிக மோசமாக பேசிவிட்டார்னு சொல்லி தமிழ்நாட்டில் திமுக போராட்டம் முன்னெடுத்தது. அந்த அம்பேத்கர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் சாகும்போது இந்துவாக சாகக்கூடாது என்று தான் மட்டும் இல்லாமல் தன்னுடன் பயணிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி இந்து மதம் என்பது சனாதனத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்கப்பட்டது, அது வர்ணாசிரம அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, அது மனிதர்களிடையே வேற்றுமையை தான் போதிக்கும், ஒற்றுமையை போதிக்காது என்று பல லட்சக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி போய் பௌத்த மதத்தை தழுவிக்கொண்டு தன்னுடைய இறுதி காலத்தில் பௌத்த மதத்தில் பயணித்த ஐயா அம்பேத்கர் அவர்களை அவர்களுக்காக அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கும் அவருடைய பெயரை சொல்வதற்கும் திமுகவிற்கு எள்ளளவும் தகுதி கிடையாது. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் ஒரு இந்து என்று சொன்னதில் அப்போ திமுகவுடைய நாடகம் அனைத்தும் விளம்பரங்கள் அனைத்தும் இனி வரக்கூடிய தேர்தலிலாவது இந்த மக்கள் சற்று சிந்திக்கணும்.